மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து கொடுத்தாங்க. மாறன் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாறன் வருவாங்க வருவாங்கன்னு வள்ளி வந்து ஆர்வமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நைட் ஆகிடுது. அப்பன்னு பார்த்து நம்ம ராமச்சந்திரன் தான் வராங்க. மாறன் இன்னைக்கு எப்படி இருந்தாலும் எப்படி வருவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. நீ எப்போ பார்த்தாலும் வந்து அவனை திட்டிக்கிட்டே தான் இருப்பியானே, நீ சும்மானே இருக்க மாட்டியா அப்படின்னு நம்ம வள்ளி வந்து திட்டுறாங்க. சரி வள்ளி பார்ப்போம், அவன் நல்லா வந்தால் எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் அவன் ஏதாவது பிரச்சனையோடு வந்தால் நான் இன்னைக்கு இருக்கிற கோவத்துக்கு அவனை நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அச்சச்சோ, மாறன் வந்து இன்னைக்கு எந்த விதத்துலையும் வந்து நிதானம் இல்லாமல் வந்துடக்கூடாது, நார்மலாக தான் வரணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆனால் மாறன் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து இது மாதிரி சாப்பிட்டுட்டு அவங்க அம்மா இடத்துக்கு வந்து போகிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா நான் நினச்சது ஒன்று, நீ நினச்சது ஒன்று, நீ என்ன நினச்ச? நீ தானே ஆசீர்வாதம் பண்ணி அவளுக்கு பூவெல்லாம் கொடுத்த, கடைசியாக பார்த்தியா என்னை வந்து பிடிக்காதான், கடைசியில் வந்து நான் வந்து அவங்க அண்ணனை காப்பாற்றாமல் விட்டுட்டு போனதையே சொல்லிக்கிட்டே இருக்கா. தப்பு பண்ணதெல்லாம் வேற யாரோ ராகவன், அவனோட வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்கணும் தான் எல்லா பாவத்தையும் வந்து நான் செஞ்சதாக நான் வந்து வாங்கிக்கிட்டேன். இப்போ நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நான் நிற்கிறேம்மா. அவளை எதுக்கு நான் பார்க்கணும், அவகிட்ட எதுக்கு பேசணும், அவன் ஏன் என்கிட்ட அன்பாக வந்து நடந்துக்கணும்? இந்த ஊர் உலகமே என்னை பற்றி தெரியாமல் இருக்கிறப்ப அவன் மட்டும் என்ன எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் வந்து ஏன் சொல்லணும்? கடைசியில் பார்த்தா இதெல்லாம் காதல்லே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா, இதெல்லாம் எனக்கு தேவையாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க போல இருக்கு. என்னது இன்னமும் காணுமேன்னு சொல்லும்போது நிதானம் இல்லாமல் தான் வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கும் வந்துட்டாங்க. எனக்குன்னு யார் அத்தை இருக்கா? அவள் போயிட்டா அத்தை. என்னடா சொல்கிறேன், அவள் போயிட்டாளா? நீ என்ன சொல்கிற எனக்கு ஒன்றும் புரியலையே. என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டா அத்தை அப்படின்னு சொல்லும்போது ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளி. டேய் லவ் பண்ணுறான்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது நானே வேதனையோட இருக்கேன் அத்தை, எனக்குன்னு ஏன் எல்லாம் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. விட்றா மாறா, எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக நடக்கும், நான் பேசாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அப்படியே தன்னந்தனியாகவே இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாம் இருந்து நான் இந்த வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி ஃபீலிங்காக வந்து தன்னந்தனியாக வந்து இருப்பேன். இப்போ அதே மாதிரி இருந்திருந்தால் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவன் என் வாழ்க்கைக்கே வந்து நம்பிக்கை கொடுத்தா பார்த்தா ஐயோ பாவங்கிற மாதிரி தான் அவன் வந்து என்கிட்ட பேசினாலாம் பழகுனாலாம். யாருடா அவ, எதுக்குடா இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. நம்ம கண்மணி வந்து பார்த்துட்றாங்க இது மாதிரி நிதானம் இல்லாமல் வந்ததை. உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து மாடிக்கு போனவங்களை வந்து பாருங்க மாமா எப்படி வந்திருக்காரு உங்க புள்ள அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. அதானே பார்த்தேன், என்ன வள்ளி ஆரம்பிச்சிட்டான வேலையை, நான் என்னமோ பண்றேன் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரனையும் வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
நம்ம மாறன், டேய் அமைதியாடுறா, யார்கிட்ட பேசணும்னு தெரிஞ்சுதான் பேசுகிறேன். ஆமாம், யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறேன். இத்தனை வருஷம் என்ன ஒதுக்கி வச்சிருந்தாப்புல, அப்போல்லாம் இந்த மாறன் மேலாம் உங்களுக்கு எதுவுமே தோணலையா? ஆனால் இப்போ மட்டும் அன்பு பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரனே வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. டேய் நீ பண்ணு வச்ச வேலைக்கு என்னால் எதுவுமே வந்து செய்ய முடியாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கண்டா அப்படின்னு சொல்லி நம்ம ராமச்சந்திரன் வந்து மாறனை போட்டு அடின்னு அடிக்கிறாங்க. ஆனால் ஏன்னா இவனை போட்டு அடிக்கிற, ரொம்ப தப்புன்னு, இதெல்லாம் சரி வராது, நீ தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அவராவது என்னை அடிக்கட்டும் விடுங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க, ஓவராக தான் திமிரா பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாண்டியனோட பிறந்த நாள் அந்த நாள் அதுவுமா நீ வந்து இது மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கியே, உன்னோட இந்த பழக்கம்தான் அங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு தெரியுமா? பாண்டியனையும் ராஜேஷையும் அனுப்பிச்சி வச்சுட்ட, அதை சரி செய்யணும்னு சொல்லிட்டு நானும் போராடுறேன். ஆனால் கடைசியில் பார்த்தியா எனக்கு உன்னால் கெட்ட பேரும் அவ பேர் தான். என்ன இப்போ அதனால் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்போ அதனாலயா, இப்பயே தெரிஞ்சு போச்சு, இனிமேட்டு இவன் இந்த வீட்டுக்கும் அவனுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மாறனை திருப்பி அடி அடின்ற நம்ம ராமச்சந்திரன் வந்து அடிச்சுட்டு அப்படியே தர தரன்னு வந்து வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து ஊஞ்சல் பக்கத்தில் வந்து நிப்பாட்டி வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. ஆனால் நீ செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, தாப்பா போடாமல் இருந்தேன், அவனுக்கு குளிர்ச்சுன்னா உள்ளே வருவான்ல, சும்மான இரு பள்ளி, உன்னால தான் அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு தாப்பா போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. எனக்கு தெரியாமல் யாரும் வந்து கதவை திறக்கக்கூடாது. வீராவும் மாறனும் லவ் பண்ண விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க நம்ம மாறன்.